الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون. صدق الله مولانا العلي العظيم. وعن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: ألا أخبركم بما يمحو الله به الخطايا ويرفع به الدرجات؟ قالوا: بلى يا رسول الله. قال: إسباغ الوضوء على المكاره، وكثرة الخطى إلى المساجد، وانتظار الصلاة بعد الصلاة، فذلكم الرباط، أو كما قال عليه الصلاة والتسليم. அல்லாஹுவின் நல்லருளும் ஈருலக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஷஃபாஅத்தும் நம் எல்லோரின் மீதும் உண்டாகட்டுமாக.
ஆமீன்.
நம் எல்லோரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த சொர்க்கத்திற்கு தகுதியுள்ள மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக.
ஆமீன்.
கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆலு இம்ரான் என்ற அத்தியாயத்தினுடைய கடைசி வசனமாக அல்லாஹ் இதை பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளே, இஸ்பிரு, நீங்கள் சகிப்புத்தன்மையை எடுத்துக்கொள்ளுங்கள். வசாபிரு, அந்த சகிப்புத்தன்மையில் நீங்கள் மற்றவர்களை மிகைத்து விடுங்கள். வராபித்து, அதிலே நீங்கள் உறுதியாக நில்லுங்கள். வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் ஜெயம் பெறலாம் என்கிற வசனத்தில் அல்லாஹ் மூன்று விஷயங்களை நமக்கு சொல்லுகிறான். ஒன்று, நாம் நமது வாழ்க்கையில் சகிப்புத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக நாம் செய்யக்கூடிய நம்மளுடைய இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள், இவைகளிலே எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் கூட அந்த சிரமங்களை எல்லாம் சகித்து அந்த வணக்க வழிபாடுகளை சரியாக நாம் நிறைவேற்ற வேண்டும். வசாபிரு, அப்படி சகிப்பதில் நீங்கள் மற்றவர்களை மிகைத்து விடுங்கள். மற்றவர்கள் அவர்களுடைய சில உதுர்களின் காரணத்தினால், உபாதைகளின் காரணத்தினால் மார்க்கம் வழங்கியிருக்கக்கூடிய பல்வேறு சலுகைகளை அவர்கள் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் நீங்கள் அவர்களை மிகைத்து அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய அந்த மார்க்கத்தின் விவாதத்துகளை சொன்ன முறைப்படி நீங்கள் அதை நிறைவேற்றுங்கள். வராபித்து, அதிலே நீங்கள் உறுதியாக நில்லுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகிறார். இதைத்தான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களின் சபையிலே இந்த கேள்வியாக முன்வைக்கிறார்கள். அலா உஹ்பிருக்கும், நான் உங்களுக்கு அறிவிக்க வேண்டாமா? பிமா யம்ஹுல்லாஹு பிஹி ஹத்தாயா, பாவங்கள் எதை கொண்டு அல்லாஹ் அழித்து விடுகிறானோ, வயர்ஃபஉ பிஹி அத்தரஜா, நம்மளுடைய தரஜாக்களை அந்தஸ்துகளை இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் எதை கொண்டு அல்லாஹ் உயர்த்துவானோ அப்படிப்பட்ட காரியத்தை நான் உங்களுக்கு அறிவிக்க வேண்டாமா என்று கேட்கிறார். காலு பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே எங்களுக்கு அறிவியுங்கள் என்று சஹாபாக்கள் சொல்லுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இஸ்பாகுல் உதூஇ அலல் மகாரிஹி, சிரமமான சூழ்நிலையிலும் கூட நீங்கள் உதுவை பரிபூர்ணமான முறையிலே நிறைவேற்றுங்கள் என்று சொல்வார்கள். உதுவை நிறைவேற்றுவதற்கு பல்வேறு கால சிரமங்கள் நமக்கு ஏற்படலாம். குளிர்காலமாக இருக்கும், பனிக்காலங்களாக இருக்கும், தண்ணீரை பயன்படுத்த முடியாத சூழல்கள் இருக்கலாம், தண்ணீரை பயன்படுத்துவதிலே சிரமங்கள் இருக்கலாம். இப்படி எல்லா சிரமங்களையும் சகித்து நீங்கள் அந்த உதுவை பரிபூர்ணமான முறையிலே நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுவார்கள். இஸ்பாகுல் உதூஇ அலல் மகாரிஹி அஸ்பிகு அல் உதுஅ என்றும் பல ரிவாயத்துகளில் வந்திருக்கிறது. உதுவை நீங்கள் முடிந்த மட்டிலும் அதில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சலுகைகளை தவிர்த்து நீங்கள் முழுமையாக நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். பல்வேறு கட்டங்களிலே நாம் தயமம் செய்யக்கொள்ளக்கூடிய அனுமதிகள் இருந்தும் கூட பல்வேறு சந்தர்ப்பங்களிலே கால்களை கழுவுவதற்கு பதிலாக காலுறைகள் மீது மசகு செய்யக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள் இருந்தும் கூட அப்படியெல்லாம் சலுகைகளை மார்க்கம் வழங்கி இருந்தாலும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லியிருக்கக்கூடிய நேரான வழியின் பிரகாரம் அந்த கால்களை நீங்கள் கழுகி அந்த ஒழுவை நீங்கள் பரிபூர்ணமான முறையிலே நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுவார்கள். அதுபோன்று வகஸ்ரத்துல் ஹுத்தாபில் மசாஜிதி, பள்ளிவாசலுக்காக நீங்கள் தொழுகைக்கு வருகிற போது அதிக எட்டுக்களை எடுத்து வைக்கக்கூடிய விதத்திலே நீங்கள் அதிகம் எட்டுக்களை எடுத்து வையுங்கள் என்றும் சொல்லுவார்கள். பள்ளிவாசலுக்கு நாம் தூரமான இடத்திலிருந்து பள்ளிவாசலுக்கு வருகிறோம், இதிலும் அதிகம் எட்டுக்களை எடுத்து வைப்பது என்பது இருக்கத்தான் செய்கிறது. ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மைகள் பதிவு செய்யப்படுவதாக சொல்கிறார்கள். எனவே நீங்கள் அதிக எட்டுக்களை எடுத்து வையுங்கள் என்று சொன்னால் தூரத்திலிருந்து வருவது என்பது ஒரு கருத்தாக இருந்தாலும் அருகில் இருந்தாலும் கூட பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் நாம் இருந்தாலும் கூட பள்ளிவாசலுக்கு அடிக்கடி வரக்கூடிய பழக்கத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். ஒரு ஃபர்தான வணக்கத்திற்காக நாம் வருகிறோம், ஐவேளை தொழுகை ஜமாத்திற்காக வேண்டி நாம் வருகிறோம். இந்த தொழுகை மாத்திரமல்லாமல் ஒரு இஷ்ராக் தொழுவதற்காக நீங்கள் பள்ளிக்கு வாருங்கள், ஒரு துஹா தொழுகை தொழுவதற்காக பள்ளிக்கு வாருங்கள். இப்படி நண்பகல் நேரத்திலும் கூட ஃபர்தான தொழுகை அல்லாத மற்ற சில உபரியான வணக்கங்களுக்காக வேண்டியும் நீங்கள் பள்ளிவாசலுக்கு நீங்கள் அடிக்கடி நீங்கள் வாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அதனால் தான் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்வார்கள், இதா ரஐத்தும் அர்-ரஜுல யஅதாது அல் மசாஜித, ஒரு மனிதரை நீங்கள் பார்க்கிறீர்கள், பள்ளிவாசலுக்கு வருவதை வழமையாக வைத்திருக்கிறார். தங்களுடைய எந்த காரியத்தின் தொடக்கத்திலும் பள்ளிவாசலிருந்து தொடங்குவார். ஒரு பயணம் புறப்படுவதாக இருந்தாலும் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுதுவிட்டு புறப்படுவார். பயணத்திலிருந்து ஊருக்கு திரும்பினாலும் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுதுவிட்டு வீட்டிற்கு செல்லுவார். இது போன்ற ஒரு மனிதரை நீங்கள் கண்டால் ஃபஷ்ஹது லஹுல் ஈமான் என்று சொன்னார். அவருடைய ஈமானுக்கு நீங்கள் சான்றாக இருங்கள். அது அவருடைய ஈமான் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஈமானாக இருக்கிறது, அல்லாஹ்வினால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஈமானாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு வழமையாக வரும் மனிதர்களை இப்படியெல்லாம் சிலாகித்து சொல்லியிருக்கிறார். ஆக பள்ளிவாசலுக்கான வருகையை நாம் அந்த எட்டுக்களை அதிகப்படுத்துவது என்பது இது போன்ற உபரியான வணக்கங்களை நிறைவேற்றுவதற்காக வேண்டியும் நாம் பள்ளிவாசலை நோக்கி வரலாம். வஇன்திதாரு ஸலாத்தி பஅத ஸலாத், அதுபோன்று ஒரு தொழுகையை நிறைவேற்றியதற்கு பிறகு இன்னொரு தொழுகையை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள் என்றும் சொன்னார். அதுவும் கூட ஃபதாலிக்கும் ரிபாத், இவைகளெல்லாம் தான் மனக்கட்டுப்பாடுகளாக இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இப்படி பள்ளிவாசலுக்கு அதிகம் வருவதிலும் ஒரு தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அதற்கு அடுத்த தொழுகையை நாம் எதிர்பார்த்திருப்பதிலும் மிகச்சிறந்த ஒரு மனக்கட்டுப்பாடுகள் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். அப்படி என்று சொன்னால் அடுத்த தொழுகை வரை நாம் பள்ளிவாசலிலேயே இருக்க வேண்டும் என்பதல்ல, வேறு எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு பள்ளிவாசலோடு நாம் ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்ற கருத்தல்ல. இந்த தொழுகையை நிறைவு செய்துவிட்டு நாம் வெளியேறுகிற போது நமது உள்ளத்திலே ஒரு நியத்துகளை செய்து கொள்ள வேண்டும். அடுத்த நேரத்தினுடைய தொழுகை, அடுத்த லுஹர் தொழுகையை குறித்த நேரத்திலே நான் ஜமாத்தோடு இந்த பள்ளியில் நான் தொழ வேண்டும் என்கிற ஒரு நியத்தோடு நீங்கள் வெளியேறுங்கள். அந்த உறுதியான எண்ணங்கள் என்பது இருக்கிறதே, அது அடுத்த தொழுகையை எதிர்பார்த்ததனுடைய சவாபுகள் நமக்கு கிடைக்கிறது. அது மாத்திரமல்ல, அவைகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய நேரங்கள் தொழுகையிலே இருப்பதை போலவே நம்மளுடைய நன்மைகள் பதிவு செய்யப்படுகிறது என்பதையும் சங்கைக்குரிய முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு விளக்கித் தருவதை பார்க்க முடிகிறது. அருமையான பெருமக்களை, இந்த மூன்று அம்சங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொல்கிறார்கள். இந்த மூன்று அம்சங்கள் ஒரு மனிதர்களுடைய வாழ்விலே இருக்கும் என்று சொன்னால் அது நம்மளுடைய பாவங்களை அழித்துக் கொண்டே இருக்கிறது, நம்மளுடைய தரஜாக்களை அது உயர்த்தி கொண்டே இருக்கிறது. பாவங்கள் அழிக்கப்படுவதும் நம்மளுடைய அந்தஸ்துகள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுவதற்கான மிக எளிமையான வணக்க வழிபாடுகளை, மிக எளிமையான செயல்பாடுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். இதில் நீங்கள் சகிப்புத்தன்மையை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். இப்படிப்பட்ட வணக்கங்களில் நாம் தொடர்ந்து ஈடுபடுவதில், இது போன்ற ஒரு சிந்தனைகள் நாம் இருப்பதில் பல்வேறு சிக்கல்கள், இடையூறுகள் நமக்கு ஏற்படுவதுண்டு. அதிலெல்லாம் கடந்து நீங்கள் அதிலே சகிப்புத்தன்மை எடுத்துக் கொள்ளுங்கள். அதிலே நீங்கள் மற்றவர்களை மிகைக்கும்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். மற்ற மனிதர்களை பார்க்கிலும் இந்த செயல்பாடுகளை எவ்வளவு தூரம் நம்மால் நிறைவேற்ற முடியும், மற்றவர்களை முந்தி நாம் செயல்பட முடியும் என்பதில் நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். இதிலெல்லாம் மிகப்பெரிய வெற்றியும் ஜெயமும் இருக்கிறது என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தில் நமக்கு உணர்த்துகிறான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்திருக்கக்கூடிய இது போன்ற மனக்கட்டுப்பாடுகளை நமது வாழ்க்கையிலே பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய மேலான அருளை பெறுவதற்கு நாம் முயற்சிப்போமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.